மஞ்சள், கருப்பு அரிசி, கருப்பு வேர்க்கடலை ஆயில் வியாதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். என்கிட்ட அதிகமாக ப்ராடக்ட் இல்லை. இதை வந்து மக்கள் பணி செய்யணும், இது நான் இன்னும் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இதை ப்ரொடெக்ட் பண்ணுறேன். பணத்துக்காகவோ புகழுக்காகவோ கிடையாது. எங்கள் வீட்டில் கேன்சர் வந்து நான் படாத அவஸ்தைப்பட்டு தெளிவாகி அது ம இனி ஒரு தடவை மற்ற இந்த பேருக்கும் இந்த கேன்சர் வரக்கூடாதுன்ற அட்வான்ஸாக நான் பண்ணுறேன். இதை அட்வான்ஸாக இல்லை, தேடி பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இன்றைய வரையில் தேடி பயணம். ரெண்டாயிரத்தி பதினேழு எனக்கு தமிழ்நாடு அவார்டு பஞ்சாப் சிஎம், அப்புறம் வந்து சவுத் இந்தியா அவார்டு எட்டு ஒம்பது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. எனக்கு அவார்டை பற்றி பிரச்சனை இல்லை. விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரே எண்ணத்தில் நான் வந்து இதை பயன்படுத்துகிறேன். தொடர்பு என்னுடைய தொடர்பு வந்து எழுபத்தி மூணு தொண்ணூற்றேழு பதிமூணு இருபத்தொன்று பன்னெண்டு திருவண்ணாமலை சிவலிங்கம். என்கிட்ட கான்டாக்ட் பண்ணால் உடனடியாக பரிசீலனை. அதாவது இந்த லைசா அரிசியை நான் வந்து கேன்சர் வந்தவங்களும் சரி, வந்த ஜெனட்டிக்கில் யாராவது புள்ள பேரன் பேச்சு இருந்தாலும் அவங்களுக்கு நான் அட்வான்ஸாக கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். இந்த அரிசி எங்கிட்டையும் மயிலாப்பூரில் ஒரு ஸ்பிரிட் ஷாப் இடத்துல ஒரு பிராமின் கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே எங்கிட்ட எப்போ தொடர்பு பண்ணாலும் ஆளுக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ மேலே தரது கிடையாது. கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச உதவி. என்கிட்ட பணம் பொருளாக பண்ண முடியாது, டோட்டலி லாஸ் நல்லா ஆராய்ச்சி பண்ணி என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்து பணத்துக்காக இல்லை, உலக வர நான் பட்ட அவசியக்காக மக்களுக்கு பணி பணி செய்யணுன்ற எண்ணத்தில் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் எளிமையானவன், பணத்துக்கெல்லாம் நான் ஆசைப்படுறதில்லை, எந்த அவார்டுக்கும் நான் ஆசைப்படலை. ஆனால் என்னால் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.